ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசனில் வந்து பெருசாக செலப்ரேட்டே பண்ணாத ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து முதன் முறையாக பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்ரோஷமாக, அதுவும் இந்த ஃபைனல் போட்டியில் வந்து படுபயங்கரமாக கத்தி அவருடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஃபைனல் மேட்ச் ஆர்சிபிக்கும் பஞ்சாபுக்கும் இடையான போட்டி. இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் கிங்ஸ் வந்து டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு வந்து பவுலிங் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆர்சிபி வந்து ஃபஸ்ட்டு பேட் பிடிச்சி ஓரளவுக்கு வந்து டீசெண்டாக ஆடினாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் இருந்தாலும் வந்து ஓப்பனர்ஸ் அந்தளவுக்கு ஒரு அக்ரெசிவான ஸ்டார்ட்டை வந்து கொடுக்கல. முதல் ஓவர் வேணும்னா கொஞ்சம் அக்ரெசிவாக வந்து போணுச்சு. ஃபஸ்ட் ஓவர் வந்து ஆஸ் யூஷுவல் ஹர்ஷ்தீப் சிங் வந்து போட்டார். அந்த ஓவரில் வந்து ஒரு 6 ரன்னு, ஒரு 2 ரன்னு, ஒரு 4 உட்பட 13 ரன் வந்து ஃபில் சால்ட் வந்து அடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஓவரில் பார்த்தீங்கன்னா பெருசாக அதிகமான ரன்கள் வந்து சேர்க்கலை. பவர் பிளே முடிவில் 55 ரன்னுக்கு ஒரு விக்கெட் வந்து இழந்திருப்பாங்க. இன்னொரு புறம் மேட்ச் நடக்கிறது வந்து அகமதாபாத் கிரவுண்டு. இந்த கிரவுண்டு வந்து ஒரு பெரிய கிரவுண்டு தான். அதனால் 4 6 வந்து அவ்வளோ ஈஸியாலாம் வந்து அடிக்க முடியாது. அந்த மாதிரி சூழலில் ரெண்டு ஓப்பனர்ஸுமே வந்து அக்ரெசிவாக ஆடலை. 9 பந்தில் சால்ட் வந்து 16 ரன் மட்டும் அடித்து அவுட் ஆகிருப்பார். 2 4 அடிச்சிருப்பார், ஒரு 6 அடிச்சிருப்பார். இன்னொரு புறம் virat kohli வந்து அவருடைய ஆமை வேக ஆட்டத்தை தான் இந்த கேமில் வெளிப்படுத்தியிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா 35 பால் பிடிச்ச virat kohli வெறும் 43 ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பார். 3-3 4 மட்டும்தான் அடிச்சிருப்பார். இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து பயங்கர அக்ரெசிவாக ஆடிட்டு இருந்தார். இந்த சீசனில் virat kohli ஆடின விதத்தை பார்க்குறப்ப கண்டிப்பாக இந்த ஸ்கோர் வந்து பத்தாது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனலில் எப்பப்பெல்லாம் ஆர்சிபி வந்து ஃபைனலில் ஆடிருக்காங்களோ அதிலலாம் வந்து virat kohli பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. 2009இல் ஆர்சிபி ஃபைனல் வந்தாங்க. அப்போ 8 பந்தில் 7 ரன் மட்டும் தான் virat kohli அடித்தார். அப்போல்லாம் அவர் வந்து யங் ஏஜில் இருந்தார். அதுக்கப்புறம் 2011இல் 32 பந்தில் 35 அடித்தார். 2016இல் செம ஃபார்மில் இருந்தார். அப்போ வந்து 35 பந்தில் 54 அடித்தார். இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா 35 பந்தில் 43 ரன்கள் virat kohli வந்து அடிச்சிருப்பார். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா virat kohli அவுட் ஆனப்போ கூட ஸ்ரேயஸ் ஐயர் வந்து பெருசாக வந்து செலிப்ரேட் வந்து பண்ணலை, பெருசாக அதை வந்து கொண்டாடலை, சாதாரணமாக வந்து போயிட்டார். ஐயர் பற்றி சொல்லணும் அப்படின்னா கடந்த மேட்ச்லேயே மும்பைக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் ஐயர் பற்றி எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க, பெருசாக சோசியல் மீடியாவில் பேசப்படுது. என்னென்னா ஒன்று வந்து பும்ரா போட்ட ஒரு பயங்கரமான யார்கர், 99% பேட்டர்ஸ் வந்து அந்த பாலில் போல்டு ஆகிருக்கணும், அதுதான் நடந்திருக்கணும். ஆனால் ஐயர் வந்து கடைசி நேரத்தில் டக்குன்னு பேட் அப்படி வச்சிருப்பாரு, பேட்டில் பட்டு பால் வந்து 4 போயிருக்கும். அந்த ஷாட்டை எப்படி ஐயர் ஆடினார் அப்படின்னு தெரியலை. ஸோ வேறு லெவலில் ஆடிருக்காரு அந்த ஷாட்டு. அதை பற்றியும் அதே மாதிரி ஐயர் வந்து மும்பை இந்தியன்ஸை வந்து தோற்கடிச்சது கூட அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இல்லை. மும்பையை தோற்கடிச்சிட்டு எதுவுமே செலிப்ரேட் பண்ணாமல் சைலண்டாக போனார். எப்படி இவரால் இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆனாங்க. அந்த மாதிரி வந்து மும்பை மாதிரி ஒரு பெரிய டீமை ஒரு சேசிங்கில் அடித்து கொடுத்து டீமை ஜெயிக்க வச்சுமே கூட கொண்டாடாத ஐயர் பார்த்தீங்கன்னா ஃபில் சால்ட் வந்து அவுட் ஆனோன்னா பயங்கர அக்ரெசிவாக வந்து கொண்டாடி இருப்பார். ஏன்னா வந்து சால்ட் வந்து ஒரு மேட்சை மாற்றக்கூடிய ஒரு பேட்டர். அவர்லாம் வந்து ஒரு 20-30 பால் பிடிச்சார் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கோர் வேறு லெவலில் வந்து போயிருக்கும். அந்த வகையில் வந்து இந்த கேமில் வந்து ஃபஸ்ட் ஓவர் கொஞ்சம் அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலுமே கூட 9 பந்தில் 16 ரனில் சால்ட் வந்து அவுட் ஆன உடனே அதுவும் ஐயர் தான் கேட்ச் பிடிச்சிருப்பார். அப்போ வந்து பயங்கர அக்ரெசிவாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. இந்த சீசனில் இந்த அளவுக்கு ஐயர் கோவப்பட்டு செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. முதன் முறையாக பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸில் சால்ட் அவுட் ஆனோன்னா இந்த மாதிரி வந்து கொண்டாடி இருக்காரு. நன்றி.